Hello friends, welcome to Nrfm style. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வினோத் சீதா இந்த சேனலை பற்றி பார்க்க போகிறோம். இந்த சேனல் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்ன மாதிரி வீடியோ வந்துட்டு இருந்தீங்க அந்த சேனலில் வினோத் அவர்கள் விஜய் டைலாக், அதுக்கப்புறம் நடிகர் டைலாக்லாம் எடுத்து வீடியோ போட்டுட்டு இருந்தார். இவர் வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டவங்க. இவங்க வந்து உங்களோட சே உங்களோட பேக்ரவுண்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா நூறுரூவா கூட இல்லாமல் நூறு நூறு ரூபா கூட இல்லாமல் கஷ்டப்பட்ட சேனல் தான் இவங்க. ரொம்பவே கஷ்டப்பட்டதுக்கு அப்புறமா யூடியூப்பில் வந்து இப்போ கார் வாங்கியிருக்கிற நிலைமைக்கு வந்திருக்காங்க. எவ்வளவோ கஷ்டப்பட்டு ரொம்பவே இதாக வந்திருக்காங்க. இவங்களோட வீடு வந்து இடிக்கப்ப இடிக்கப்பட்டு சீதா அவர்களோட வீடு இடி எரிக்கப்பட்டிருக்கு, வினோத் அவர்களோட வீடு இடிக்கப்பட்டிருக்கு. இதை பற்றி இன்னொரு வீடியோ போடுறேன். இந்த வீடியோவில் நான் வந்து என்ன சொல்ல போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க சேனல் ஆரம்பிச்சது வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு. ஆனால் வீடியோஸ் வந்து அஞ்சு வருஷமாக போட்டுட்ருக்காங்க. இதுக்குள்ள வந்து நான் என்ன சொல்ல போறேன்னா வந்து பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து வீடியோ போட்டிருக்கும்போது வீடியோவுக்கு அவங்களுக்கு வியூஸே போகலை. வினோத் அவர்கள் வந்து விஜய் டைலாக், அந்த டைலாக், அதுக்கப்புறம் நடிகர் டைலாக்லாம் எடுத்து போட்டிருந்தாரு, வியூஸ் போகலை. அதுக்கப்புறமா தான் இவர் வந்து சுஹைல் வ்ளாகர் இதை வந்து பார்க்குறாங்க. இவங்களும் நல்லா தானே பண்ணிகிட்டு இருக்காங்க, இவங்களும் கஷ்டப்பட்டவங்க தானே பார்த்துட்டு வர இவங்களும் அந்த சேனல் மாதிரி என்டர்டெயின்மெண்ட் வீடியோஸ் போகிற போட ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து ஒரு மில்லியன் சப்ஸ்கிரைபர் எடுக்கிறாங்க, பத்து லட்சம் சப்ஸ்கிரைபர் எடுக்கிறாங்க. இப்போ இந்த காலத்தில் எவ்வளோ சப்ஸ்கிரைபர் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கிட்டத்தட்ட அஞ்சு புள்ளி முப்பத்தொம்பது மில்லியன், ஐம்பது லட்சத்தி முப்பத்தொம்பதாயிரம் சப்ஸ்கிரைபர் இருக்குது அவங்களுக்கு. ஏன்னு பார்த்து அன் ஐம்பத் ஐம்பது லட்சத்தி முப்பத்தொம்பதாயிரம் சப்ஸ்கிரைபர் வச்சுருக்காங்க. இந்த சேனல் வந்து இந்த சேனலையை ப இதை எடுத்துக்கிட்டிங்கன்னா, பேக்ரவுண்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா வியூஸே போகலை. வியூஸே அடித்தளத்துலேருந்து ஒரு வருஷம் கூட வியூஸ் போகாமல் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இப்போ இவ்வளோத்துக்கு முன்னேறி வந்திருக்கிறது இந்த சேனல் வந்து ரொம்பவே பெருமையாக இருக்குது. இதில் வந்து வினோத் சீதார்களே சொல்லியிருக்காங்க, அவங்களோட வீடு இடிக்கப்படும் போது யாருமே அவங்களுக்கு வந்து ஒரு சப்போர்ட்டிவாக பேசலையாம், ஒரு ஆறுதல் கூட சொல்லாமல் அவருடைய நண்பர்கள் எல்லாருமே பார்த்து சிரிச்சிருக்காங்க. ரொம்பவே போட்டிருக்க அந்த சேனல் இவங்களை பற்றி சர்ச் பண்ணும்போது, நான் யூடியூப் இவங்களை பற்றி சர்ச் பண்ணி பார்க்கும்போது ரொம்பவே கஷ்டப்பட்ட ஃபேமிலி, ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அது சொல்ல முடியலை, ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காங்க. நூறு ரூபா கூட இல்லாமல் கஷ்டப்பட்டு யூடியூப்பில் வந்து இப்போது நல்ல ஒரு இதில் இருக்காங்க. இவங்களோட மாத சம்பளத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினையாயிரம் சம்பளம் எடுத்திருக்காங்க போன மாதம். உங்கள் வியூஸுக்கு ஏற்ற மாதிரி ஒரு லட்சத்தி பதினையாயிரம் சம்பளம் எடுத்திருக்காங்க. இவங்களோட சேனல் எந்த மாதிரி கேட்டகரியில் வருதுன்னு பார்த்தீங்கன்னா பீப்புள் அண்ட் பிளாக்ஸில் வருது. பீப்புள் அண்ட் பிளாக்ஸ் பிளாக்ஸுக்காக இவங்க வந்து வீடியோ போட்டுட்ருக்காங்க. இப்போ இவங்களுக்கு வந்து வியூஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா we long வீடியோவுக்கு மினிமம் ஒரு லட்சம் வியூஸ் போயிடும். மினிமம் லாங் வீடியோவுக்கு ஒரு லட்சம் வியூஸ் போயிடும். இவங்களோட சேனலுடைய பேக்ரவுண்ட், இவங்களோட ஃபேமிலியோட பேக்ரவுண்டை பற்றி இன்னொரு வீடியோ போடுறேன். நன்றி.